ஹாய் நண்பர்களே, welcome back to UngalVino channel. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரசு அதிரடி முடிவாக வந்து ஒன்று வெளியிட்டிருக்காங்க. தனி அடையாள அட்டை பெறாத விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகை நிறுத்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன நம்ம வீடியோவில் பார்த்துடலாம். நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எச்சரிக்கை அப்படின்னு சொல்லி வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, தனி அடையாள அட்டை எண் பெறாத விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகையை ஏப்ரலில் நிறுத்தம் செய்ய கலெக்டர் உத்தரவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எல்லா மாவட்டத்துலேயும் அறிவிச்சிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ அதனால் இது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த விவசாயிகளோட தனி அடையாள அட்டையை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உடனே போய் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். சரி, ஓகே, இந்த தனி அடையாள அட்டைன்னா என்ன, அது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களே. ஸோ அது என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? இதுக்கு பேர் தான் agristack கிரைன்ஸ் சொல்லுவாங்க. விவசாயிகளுக்கான தனித்துவ அடையாள எண் மூலம் கிடைக்கப்பெறும் நன்மைகள் அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்துடலாமா? அனைத்து துறை பயன்களை ஒற்றை சாளர முறையில் பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எந்த ஒரு துறையிலேருந்து ஏதாவது ஒரு ஸ்கீமுக்கோ எதுக்கோ அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அது ஒரே இந்த இந்த ஒரு ஐடி மூலமாகவோ இல்லைனா இந்த எண் மூலமாகவோ இந்த அட்டை மூலமாகவோ ஈஸியாக பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு முறை விண்ணப்பிக்கும் போதும் ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு தடவை ரெஜிஸ்டர் பண்ணும் போதும் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ண வேண்டியது கிடையாது. கூட்டுறவு மற்றும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் எளிய முறையில் பயிர்க்கடன் பெறும் வசதி. இது எல்லாத்துக்கும் பயிர்க்கடன் கிடைக்கிறது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆதார் எண் அடிப்படையில் விவசாயிகளின் வங்கி கணக்கிற்கு நேரடி பரிமாற்றம் செய்யப்படும். இது எல்லாமே வந்து ஒருங்கிணைந்து செய்கிறதுனால அந்த வெப்சைட் மூலமாக நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறப்போ நம்மளுடைய எல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லா டீட்டெயில்ஸும் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ ஈஸியாக நம்மளுக்கு எந்த ஒரு ஸ்கீம் அப்ளை பண்ணோம் எதுனாலும் நமக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி அப்ளை பண்ணுறது, இதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நில உரிமையாளர் அனைத்து விவசாயிகளும் நில உரிமை உங்ககிட்ட ஏதோ சின்ன ஒரு இடம் இருக்குது, அதில் நான் விவசாயம் பண்ணுறேன்னா நீங்கள் இதில் கண்டிப்பாக வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸோ இதுக்கு என்னென்ன தேவைப்படும் அப்படின்னா, விவசாய அடையாள அட்டை, அதாவது ஆதார் அட்டை வேணும். நில உரிமை ஆவணங்கள் பட்டா சிட்டா இருக்குல்ல, ஸோ அது வேணும். அதே மாதிரி ஆதார் கார்டில் லிங்க் பண்ண ஃபோன் நம்பர் வேணும். அப்படி இல்லை அப்படின்னா விவசாயியோட கைரேகையை வச்சு ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து இப்போ கொடுத்த டீட்டெயில்ஸ். ஸோ இது வரைக்கும் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணாமல் இருக்கீங்கன்னா உடனே இ சேவை மையத்தில் போய் உடனே ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு அந்த சலுகை வந்து நிறுத்தம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விவசாயி ரெஜிஸ்டர் பண்ணுறது வந்து மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கும் ரெஜிஸ்டர் பண்ணலை அப்படின்னா, இல்லை உங்கள் வீடு பக்கத்தில் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா அப்படி இருக்காங்க அப்படின்னா உடனே அந்த வீடியோ ஷேர் பண்ணி இதெல்லாம் தான் பண்ணணுமா, அதனால போய் ரெஜிஸ்டர் பண்ணு அப்படின்னு சொல்லி சீக்கிரம் வந்து சொல்லுங்கள். அந்த சலுகை நிறுத்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காகவே மெயினாக நீங்கள் வந்து இதை சீக்கிரம் பண்ணிவிடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ண மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுட்டு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு புதியில் சந்திக்கிறேன். அன்டில் then bye from உங்கள் வினோ.